உங்களுக்கு கிடையாதுங்களா இந்த குழந்தை எடுத்து வளர்த்தா நீங்க கரெக்டியா எனக்கு வாரிசு இல்லைன்னு சொல்றதுங்க வாயை அழைச்சிருவேன் மலு எனக்கு இருக்கிற பேரும் போயிடும் இல்ல கேரடு பார்த்தா பெரிய எடுத்து குழந்த மாதிரி தெரியுது

ஊர்ல வந்து ஹாஸ்டல் படிக்கிறேன் தங்கச்சியில் உள்ள விட மாட்டேன் போனா காலேஜ் விடுவானா இப்ப எல்லாம் மதிப்பேன் கார்ல போனாதான் கார்லயா ஆமா கழுத கூட கார்ல போனா சலிங் அடிக்கிற காலம் பாயுது எவ்வளவு இனிமேல் தங்கச்சி பார்த்த மாதிரி தான் பத்தியா இப்ப நான் எப்படி இருக்கேன்

இருக்குல்ல வண்டியா போன வண்டிடா இருக்குடிச்சு பாத்துக்கா இல்லையா இல்லையா ஜோஷோ ஜோஷோ அன்னைக்கு அந்த கேட்ல மறக்கணும் இந்த கேட்ல துரத்துறான் இப்போ என்ன பண்றது எந்த நாய்க்கு எந்த ரொட்டி துண்டை போட்டா எப்படி வழி விடும் எனக்கு தெரியும் நீ சொன்ன யாருக்கிட்டீங்க என்ன சார் நோட்ட பத்து ரூபாய் இதுக்கு இவ்வளவுதான் நம்ம போலாம் என்னையா இது காலேஜுக்கு செடி வாங்கின செலவு முப்பது ரூபாய் தண்ணி ஊத்துற செலவு அறுபது ரூபாய் செடி முப்பது தண்ணி அறுபதா தண்ணி கிடைக்கலீங்க

ீங்க உடனே இறக்குறீங்க என்ன சொல்ற ஐயோ அந்த வட்டத்துல ஒருத்த செத்துட்டான் ஏத்தும் போதே செத்துறாங்க இல்லைங்க உன்னாலயே செத்துட்டான் என்னய்யா அது சரி அடுத்த ப்ரோக்ராம் எட்டு மணிக்கு குழந்தைங்களுக்கு மிட்டாய் கொடுக்குறீங்க உடனே தட்டி திறக்கிறீங்க கொடுத்த உடனே தட்டி பறிக்கிறேனா இல்லீங்க தேர்தல் பிரச்சாரத்துக்காக தட்டி வைக்கிறீங்க ஆஹ் அதை ஒழுங்கா சொல்லக்கூடாதா இருக்கும் அடுத்த ப்ரோக்ராம் பதனோரு மணிக்கு ஒரு சமூக சேவகியோட சேலைய திறக்கிறீங்க சேலைய திறக்கிறனா ஆமா சில சில எழுத்துப்பேழ ஆஹ் இதான் தமிழ்மொழி தெரியாதவன் எல்லாம் வேண்டான்னு சொல்றது அடுத்த ப்ரோக்ராம் ஒரு மணிக்கு கக்கூஸ் திறக்கிறீங்க உடனே சாப்பிடுறீங்க திறந்த உடனே திங்கிறனா என்ன வீட்டுக்கு போய் சாப்பிடுறீங்க அத ஒழுங்கா சொல்றது சைட்ல எழுதிட்ட சைட்ல எழுதுறீங்களோ அடுத்த ப்ரோக்ராம் என்ன ஒரு பொண்ணு அப்படியா வந்திருக்கு உங்க செக்ரட்டரி ஆச்சு இருந்த ஆமா கே பேசிட்டு இருந்த வணக்கம் கல்யாணம் ஆயிடுச்சா இப்படி இஷ்டம் நெல்லு என்ன விஷயம் ஒரு வேலை விஷயமா வந்த வேலை தானே முடிச்சிருவோம் என்ன வேலை என்னமா ஒண்ணுமே எழுதல கண்ணாடி போடலீங்க எல்லாம் எழுதி எழுதியிருக்கேன் என்ன டிபார்ட்மெண்ட் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் ஐ நோ அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி என்னங்க அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் என்ன செங்கல் வச்சு வீடு கட்டுறது சூளு ஆமா வெள்ளக்கா எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா தெரியாதான்னு டெஸ்ட் பண்ண இது கூட தெரியாமல நான் சேர்மனா இருக்கேன் இதே மாதிரிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி ஏழுல இது வந்து ஆரம்பிச்சீங்களா எப்படி அப்பா ஒரு அப்பாவி பொண்ணை ஏமாத்துறது தப்பு இல்லையா மீனா முதல்ல நான் சாதாரண ஆளா தான் இருந்தேன் என்னைக்கு உன்னை நான் எடுத்து வளர்த்தனும் அன்னைல இருந்து எனக்கு லட்ச லட்சமா கொட்டுது

ரவி சொன்ன மாதிரி காரை எடுத்துட்டு வந்தாச்சு இந்த ஆளை பார்த்தா ஒரு மாதிரி அமைத்திர வேண்டியதான் எவனோ வெளிநாட்டுக்காரன் போட்டு இருக்கு அவங்க கிட்ட பேசி பணத்தை அமைத்திட வேண்டியதுதான் எனக்கும் தமிழ் தெரியும் அப்போ இதுக்கு முன்னால பேசின பாஷ் சைனா மொழி உலகம் பூரா சுத்தி இருக்கீங்க

நீங்க ஜெர்மனுக்கு எல்லாம் போனது இல்லையா நான் அங்க மட்டும் போல நல்ல வேலை நான் தப்பிச்சேன் காலாம போன நம்ம கார் கிடைச்சிருச்ச ஆமாமா அத கண்டுபிடிச்சு கொண்டு வந்தவரே இவர் தான் இவரா இது யாரும் உங்க பொண்ணா ஆமா இது மட்டும் எப்படி இவ்வளவு அழகா இருக்கு அது அவங்க அம்மா ஜாட எப்பா குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணிறாரு அப்பா காரை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காரு அவருக்கு ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டாமா பரிசு தானே கொடுத்துட்டா போச்சு தம்பி கொஞ்சம் பக்கத்துல வாங்க என்ன என்ன பாதெல்லாம் இதாமா செலவு இல்லாம சிக்கனமா கொடுக்கறது ரொம்ப நல்லா இருக்கு எது மொத்தம் நல்ல வேலை அப்ப நான் வரட்டுமா நான் இனிமே இங்க அடிக்கடி வருவேன் சரிம்மா தம்பி போறதுதான் போறீங்க நான் சொல்றதை கொஞ்சம் கேட்டுட்டு போங்க இதே மாதிரிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பஞ்சாப்ல வணக்கம் வணக்கம் யாரு இந்த கும்பட எங்கயோ பார்த்த மாதிரி இருக்க வேற எங்கேயும் பாத்திருக்க முடியாது என்கிட்டத்தான் பாத்திருப்பேன் புண்ணிய கோடி வாங்க வாங்க உட்காருங்க என்ன விஷயம் செக்ரெட்டரி

அவங்களும் கொண்டு வரதா சொல்லிட்டாங்க இல்ல இந்த மாதிரி ஆளுங்களை கூட வச்சிருந்தா எனக்கு எப்படி டெபாசிட் கிடைக்கும் புண்ணியவடி உங்க பொண்ணோட பர்த்டேக்கு நான் அவசியம் வந்துடுறேன் புரியுது போங்கன்னு சொல்றீங்க வர்ற வக்கீல் சார் வெள்ளி பன்னீர் சொம்பு உங்க வீட்டுல இல்ல அதே பிரசன்டேஷனா கொண்டு வந்துடுறேன் இவர் வக்கீல் சொன்ன உடனே கப்புன்னு புரிஞ்சுக்கிட்டாரு கற்பூர மாதிரி அந்த வாசனையெல்லாம் நமக்கு எங்கெங்க தெரிய போகுது வணக்கம் தலைவரே பாத்து ரொம்ப தின விழாலாம் ரொம்ப பிரமாணமா கொண்டாடுறா போலே சுதந்திர தின விழாவா இன்னைக்கு என் பொண்ணோட பிறந்தநாள் நாள் விழா உங்க ஞாபகம் வரதுக்கு ஒரு அளவே இல்லையா எனக்கு தெரியாதா பொண்ணை பெத்த நீங்க எந்த அளவுக்கு உஷாரா இருக்கீங்கன்னு பார்த்தேன் தேங்க்யூ என்னங்க இந்த இடத்துல என்னமோ ஒண்ணு இருந்துச்சு இவர் யாரு கேட்டா போச்சு ஆமா நீங்க யாரு நான் வந்து பா பாப்பாவுக்கு வேண்டி வரேன் அப்பா போங்க பிரசன்டேஷன் கொடுத்துட்டு போங்க பாப்பா கிட்டே கொடுத்துடுறேன் சரி ஒரு நிமிஷம் இல்லங்க போங்க

நன்றி கிட்ட உலகடா ராமா இதோ நதிகள் நடமாட உலகம்டா ராமா உலகத்துல ஜாதியே இல்லைன்னு சொன்னாடா ராமா ஆனா இது மாதிரி ஜாதி இருக்கவே போடாதடா ராமா தமிழ ஆமா போட லைக்

பஞ்சம் கிடையாது கஞ்சியும் கிடையாது ஒன்னோரு பெரிய தொந்தரவா போச்சு சாந்திடுங்க அட வாட மனிதனுக்கு முக்கியமானது ரெண்டே ரெண்டு ரெண்டா மாப்பை மறைக்க பஞ்சு பசியை போக்க கஞ்சி அதுவே இல்லைன்னு சொல்றேன் இந்த என்ன நாட்டில டாய் ஏடா பஞ்சு என்ன பா வா ஏ பா வா காலனாவா ஆலைனா வா முக்கால் நா போட மா அஹ் இந்தப்பா பார்த்து ஆஹ்

நான் ஓட்டே போட்டது இல்ல ஏதாவது தப்பு மேலே எனக்கு அதே சந்தேகம் கூட்டிக்கிட்டு போய் யூஸ் பண்ணிட வேண்டியதுதான் உனக்கு எல்லா வசதியும் செஞ்சு தர்றேன் என் கூட வந்துடு பத்து வீட்டு சோறு அஞ்சு வீட்டு குளம் கொடுப்பியா அப்ப சரி வர்றேன் எப்படி இந்த வீட நைனா நைனான்னு வீட்டுக்குள்ளை கூப்பிடாத என்ன தப்பா நினைப்பாங்க நான் கேளு இனிமே நீ தெருத்தெருவா பிச்சை எடுக்க வேண்டிய அவசியமே இல்ல மூணு வேளை சோறு போடுறேன் மாசம் ஆயிரம் ரூபாய் சம்பளம் தர்றேன் ஏசி ரூம்ல தங்கிக்க ஆயிரம் தான் இருந்தாலும் அஞ்சு வீட்டு சோற ஒன்னா கலை குடிச்சுட்டேன் அப்படியே கூவாத்து பக்கம் படுத்தா இன்னா ஜோரா தூக்கம் வரும் நாத்தம் முடிச்ச உங்களை திருத்தவே முடியாது ஆமா இன்னாத்துக்கு நீ எனக்கு சோறு போடுற பணம் தர்ற இந்த மாதிரி நான் ஒரு அரசியல்வாதி இத நீ சொல்ல வேண்டாம் உன் துண்டுல இருந்தே தெரியுது உங்களுக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம்னா நாங்க துண்ட தரையில போட்டுக்கிட்டு பணம் கேட்கறோம் நீங்க தோல்ல போட்டுக்கிட்டு பணம் கேட்கறீங்க நீ ஏற்கனவே அரசியல்வாதியா இருந்த பிச்சைக்காரன் ஆயிட்டியா இவ்வளவு விவரமா பேசுற இந்த பாரு எனக்கு மாசா மாசம் பாராட்டு விழா பொண்ணாட பண முடிப்பெல்லாம் கொடுப்பாங்க அத நான் போய் வாங்கிக்குவேன் இப்ப என்ன பண்ணணும் உண்ணாவரம் ஸ்ட்ரைக்கு போராட்டம் அடிதடிக்கெல்லாம் எனக்கு பதிலா நீங்க கலந்துக்கணும் அப்பதான் ஜனங்க ஏமே அனுதாபப்படுவாங்க நல்லா இருக்குப்பா கதை அடி வாங்குறது நாங்க கொள்ளை அடிக்கிறது தான் நீங்களா அதுக்கு தான கண்ணா இவ்வளவு சம்பளம் தர்றேன் பெரிய வேலைக்கு இந்த சம்பளம் பத்தாது கொஞ்சம் போனஸ் போட்டு கொடுப்பா வேலையில சேர்ந்த உடனே போனஸ் கேட்டுருவீங்களே உங்களை திருத்தவே முடியாது சரிப்பா நான் இப்படியே முதல்ல குளிச்சுட்டு என் டிரஸ் எல்லாம் இருக்கு அத போட்டுக்கிட்டு லட்சணமா வந்துச்சாரு என்னது குளிச்சுட்டா உடனே எனக்கு பிடிக்காத வேலை சொல்றீங்க அப்புறம் ஒரு முக்கியமான கண்டிஷன் நீயும் நானும் உருவத்துல ஒத்துமையா இருக்கிறது வெளியே மட்டுமில்ல வீட்டுக்குள்ள யாருக்கும் தெரியக்கூடாது என்ன கண்ணா எப்படியோ என்ன மாதிரியே ஒரு ஆள் கிடைச்சிட்டா இனிமே எனக்கு கவலையே இல்ல போராட்டம் உண்ணாவிரதம்னா அவனை அனுப்பிச்சு வச்சிருவேன் எப்பவும் தண்ணி போனதான் தடமா இருவீங்க தண்ணியில விழுந்து தடமாறீங்களே நான் தான் உங்க சம்சாரம் உட்காருங்க இதுதான் அந்த சேர்மன் சம்சாரம் இருக்கு பேசாம உட்காருங்க நான் சோப்பிட்டு விடுறேன்

யார கேட்டியா போராட்டத்துல நான் கலந்துக்க மாட்டேன்னு சொன்னேன் ஜெயிலு உண்ணாவிரதம் அடிதடினு கலந்துகிட்டா தான் ஜனங்களுக்கு என் மேல நம்பிக்கை இருக்கும் என்னங்க இது இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் நீங்க கலந்துக்கிறதா இனிமே கலந்துக்குவேன் ஏன்னா அவன் இருக்கானே எவன் உன்ன சொல்லலையா யோ தேவையில்லாம சட்டசபையில பேசுற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத போய்கிட்டே ஒரே குழப்பமா இருக்கு அரசியல்வாதி கிட்ட வேலை பாக்குறீங்களா அப்படித்தான் இருக்கும் போ என்னங்க முதல்ல டிஃபன் சாப்பிடுவாங்க குளிச்சிட்டு வந்துடுறேன் இப்படிட்டீங்களா என்னங்க உங்களுக்கு உடம்பு தேய்ச்சு விடும் போது மூணு மச்சம் இருந்துச்சே மூணு மச்சத்தை காணமேன்னு கேட்டேன் காத்துல உதிந்து போச்சுன்னு சொன்னீங்களே ஞாபகம் இல்லையா உங்களுக்கு பையன் பாத்ரூமுக்குள்ளே போட்டானே முதுகு மட்டும்தானே தேய்ச்சு விட்ட அப்புறம் உடம்பு எல்லாம் தொடச்சு விட்டான

அன்னாரின் சேவை பாராட்டி அஞ்சலி செலுத்துவதற்காக என்னது அஞ்சலியா என்னையா அஞ்சலி பத்மினி ராகினி பழைய நடிகை எல்லாம் சொல்லிக்கிட்டு புது நடிகையா சொல்லுங்கய்யா அம்பிகா நளினி ரேவதினு அப்படி ஒரு போடுங்கய்யா கொடுங்க அன்னாரின் சேவையை பாராட்டி உண்ணாவிரதத்தை முடித்து வைப்பதற்காக வக்கீல் ரகுபதி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார் வந்து கொண்டிருக்கிறார் வந்து கொண்டிருக்கிறார் அமைதி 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 இப்பொழுது வக்கீல் ரகுபதி அவர்கள் உங்களிடம் பேசுவார் என்ன பத்தி கொஞ்சம் நல்லா பேசுங்க பெரியோர்களே நண்பர் புண்ணியகோடி அவர்கள் ஒரு நல்ல விஷயத்திற்காக ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார்கள் ஆனால் அந்த லட்சியம் நிறைவேறவில்லை ஆகையால் அவர் குறைந்தது நூறு நாளாவது உண்ணாவிரதம் இருக்க வேண்டும் நூறு நாளா ஏங்க நூறு நாளா ஆறு மாசம் ஆச்சே மூணு மாசம் இந்த வருஷம் அதை அப்படி மாத்திட்டாங்களா எங்க உண்ணாவிரத முடிச்சு வைக்க கூப்பிட்டனா இல்ல என் கதையவே முடிச்சு வைக்க கூப்பிட்டனா நண்பர் உண்ணாவிரதம் இருந்தது போதும் இன்னைக்கு ஏதாவது பழரசத்தை கொடுத்து முடிச்சுட்டு சொல்லுங்க நீங்க நல்லா இருப்பீங்க மாணிக்கன்னு குடிக்கிறீங்களா பிராந்தியா விஸ்கியா ரசையா பழக்கத்துல சொல்லிட்டேன் என்னது மஞ்சள் கலரா இருக்கு ஜிஞ்சரா ஊருதா இருக்கு நீங்க உண்ணாவிரதா இருக்கீங்க